இயேசுவின் திறப்பைக் கண்டு மிரண்டு போன இரண்டு யூதர் இறந்து போன இயேசுவின் கல்லறைக்கு காவல் இருந்தார். இயேசுவின் திறப்பைக் கண்டு மிரண்டு போன இரண்டு யூதர் இறந்து போன இயேசுவின் கல்லறைக்கு காவல் இருந்தார். இயேசுவின் இறப்பைக் கண்டு அரண்டு போன இயேசுவின் சீடரோ இயேசு கல்லறையை திறந்து வருவார் என்று ஆவலோடு இருந்தார். இறந்து போன இயேசு தம் கல்லறையை மூன்றாம் நாள் திறந்து வந்தார். இறந்து போன இயேசு தம் கல்லறையை மூன்றாம் நாள் திறந்து வந்தார். மெய்யான இறைவனான இயேசு மறுபடியும் மையானத்தில் பிறந்து வந்தார். இறந்து போன இயேசு தம் கல்லறையை மூன்றாம் நாள் திறந்து வந்தார். மெய்யான இறைவனான இயேசு மறுபடியும் மயானத்தில் பிறந்து வந்தார். இறந்த இயேசு உயிர்த்து வருவார் என்று யூதர் எதிர்பார்க்கவில்லை. இறந்த இயேசு உயிர்த்து வருவார் என்று யூதர் எதிர்பார்க்கவில்லை. யூத குருக்கள் நம்புவதே இல்லை இறை வாக்கினர்களின் சொல்லை. இறந்த இயேசு உயிர்த்து வருவார் என்று யூதர் எதிர்பார்க்கவில்லை. யூத குருக்கள் நம்புவதே இல்லை இறை வாக்கினர்களின் சொல்லை. கருணை கடவுள் கல்லறை கதவை திறப்பார். கருணை கடவுள் கல்லறை கதவையும் திறப்பார். உலகில் நல்லவர்கள் கல்லறையிலும் பிறப்பார். கருணை கடவுள் கல்லறை கதவையும் திறப்பார். உலகில் நல்லவர்கள் கல்லறையிலும் பிறப்பார். கருணை கடவுளான இயேசுவை யூதரை தவிர வேறு யார்தான் மறப்பார்? கருணை கடவுளான இயேசுவை யூதரை தவிர வேறு யார்தான் மறப்பார்? யூதரின் கற்பனையில் மட்டும்தான் கடவுளும் இறப்பார். கருணை கடவுளான இயேசுவை யூதரை தவிர வேறு யார்தான் மறப்பார்? யூதரின் கற்பனையில் மட்டும்தான் கடவுளும் இறப்பார். இயேசு உலகில் ஒரு முறைதான் பிறந்தார், ஒரு முறைதான் இறந்தார். இயேசு உலகில் ஒரு முறைதான் பிறந்தார், ஒரு முறைதான் இறந்தார். இனி இயேசு எவ்வுலகிலும் இறக்க மாட்டார். இவ்வுலகில் இயேசுவை தவிர வேறு யாரும் தம் கல்லறையை தாமே திறக்க மாட்டார். இவ்வுலகில் இயேசுவை தவிர வேறு யாரும் தம் கல்லறையை தாமே திறக்க மாட்டார். இனி இயேசுவை இவ்வுலகத்தாரும் மறக்க மாட்டார். இவ்வுலகில் இயேசுவை தவிர வேறு யாரும் தம் கல்லறையை தாமே திறக்க மாட்டார். இனி இயேசுவை இவ்வுலகத்தாரும் மறக்கவே மாட்டார்.
இயேசு ஒருவர்தான் மனிதனாய் பிறந்த இறைவன். இயேசு ஒருவர்தான் மனிதனாய் பிறந்த இறைவன். அவர்தான் பரிசுத்த திரு அவைக்கும் தலைவன். இயேசு ஒருவர்தான் மனிதனாய் பிறந்த இறைவன். அவர் பரிசுத்த திரு அவைக்கும் தலைவன். திரு அவையோ இறை கடலாகிய இயேசுவின் மறை உடல். திரு அவையோ இறை கடலாகிய இயேசுவின் மறை உடல். இன்று கிறிஸ்தவரின் ஆன்ம உணவானது இயேசுவின் திருவுடல். திரு அவையோ இறை கடலாகிய இயேசுவின் மறை உடல். இன்று கிறிஸ்தவர்களின் ஆன்ம உணவானது இயேசுவின் திருவுடல். யூதர்கள் இறை தந்தையின் சொல்லை மதிக்காத பிள்ளை. யூதர்கள் இறை தந்தைக்கு தொல்லை தந்த ம பிள்ளை. அதனால்தான் யூதருக்கு உலகில் இன்று வரை தொல்லை. யூதர்கள் இறை தந்தையின் சொல்லை மதிக்காத பிள்ளை. அதனால்தான் யூதர்களுக்கு உலகில் இன்று வரை தொல்லை. இயேசு எப்போதுமே நெஞ்சில் கருணையுள்ளோர் பக்கம்தான். இயேசு எப்போதுமே நெஞ்சில் கருணையுள்ளோர் பக்கம்தான். நெஞ்சில் கருணையுள்ளோர் துன்புற்றால் அது கடவுளுக்கும் துக்கம்தான். இயேசு எப்போதுமே நெஞ்சில் கருணையுள்ளோர் பக்கம்தான். நெஞ்சில் கருணையுள்ளோர் துன்புற்றால் அது கடவுளுக்கும் துக்கம்தான். இயேசுவை கல்லறைக்குள் அடக்க முடியும் என்று நினைத்தது யூத சில்லறைகளின் மூளை. இயேசுவை கல்லறைக்குள் அடக்க முடியும் என்று நினைத்தது யூத சில்லறைகளின் மூளை. இன்னும் சொல்லப்போனால் இயேசு கல்லறையும் ஒரு நற்கருணை பேழை. இயேசுவை கல்லறைக்குள் அடக்க முடியும் என்று நினைத்தது யூத சில்லறைகளின் மூளை. இன்னும் சொல்லப்போனால் இயேசுவின் கல்லறையும் ஒரு நற்கருணை பேழை. இயேசு ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். இயேசு ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். இன்று இயேசு ஏவையை சாகடித்த சாவையும் வென்றார். இயேசு ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். இன்று இயேசு ஏவை சாகடித்த சாவையும் வென்றார். இயேசுவோ தேவ தந்தையின் புதல்வன். இயேசுவோ தேவ தந்தையின் புதல்வன். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இயேசு ஒருவர்தான் தலைவன்.
இயேசுவோ தேவ தந்தையின் புதல்வன். ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இயேசு ஒருவர்தான் தலைவன். பல தொல்லைகளை கடந்த இயேசுவுக்கு அல்லேலூயா. பல தொல்லைகளை கடந்த இயேசுவுக்கு அல்லேலூயா. எல்லைகளை கடந்த ஏக இறைவனுக்கும் அல்லேலூயா. பல தொல்லைகளை கடந்த இயேசுவுக்கும் அல்லேலூயா. எல்லைகளை கடந்த ஏக இறைவனுக்கும் அல்லேலூயா.